நீ ஐயோ, என்னால நம்பவே முடியலையா? ஆட்டுக்கண்ணு, மாட்டுக்கண்ணு, கழுது கண்ணு, கோழி கண்ணு இல்ல, முக்கியமா என் கண்ணு, என் கண்ணே போட்டுச்சியா, எல்லாம் போனோம். ஐயோ, இத்தனை நாளா இந்த வீரம் எங்க எங்கேயா போச்சு? முதல்ல வீட்டுக்கு போய் உங்க அம்மா கையால திசை சுத்தி போனா. என்னையா அது? ஆட்டோட ஆட தொங்கறா?
நண்பரை டைவர்ஸ் காப்பாத்தலான்னு எகிர்னேன், எசகு பெசகா மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் இறக்கி விட்டு கூட்டிட்டு போமா.
முடியாது, அப்படியே தொங்கு. வா.
தொங்குன வரைக்கும் போற, இறக்கி கூட்டி போமா.
அடைச்சி வாய் முடியா. நாங்க கொஞ்சம்
என்ன முறுக்கு புளி போறியாக்கும்?
இல்ல, இரவு மாநாடை பத்தி பேச போறோம். போயா.
அதுக்கு எதுக்கு மாநாடெல்லாம் கூட்டிட்டு நீங்களே அணைஞ்சிட்டு போக வேண்டியதுதானே?
ரொம்ப thanks. வா.
அடியே, அட பாவீங்களா, என்ன இது கூட விட்டுட்டு போறீங்களே. காலையில எந்த முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல சுக்கா வரவுல பிளைட்ல வர போறோம் தெரியலையே.
ஐயோ, குடிசையில சோறு போட்டானு பணக்கார வீட்டுல பட்டினி போடுறாங்களா? வந்துட்டானுங்க. ஊமா ஊமா.
தன்ய நானே. இவனா நான் பட்டணத்தாருன்னு நினைச்சுக்கிட்டேன். பாத்தீங்களா, உங்க குடலை உருவி கடிச்சிடுவேங்கிறான் இவன்.
சுமாரியா, வெளியில இருந்த 2 நாள்ல பசிக்குது சாப்பாடு வேணும் சைகையிலே கேட்கற அளவுக்கு விவரம் ஆயிட்டான் அவன்.
ஓஹோ, ஐயாவுக்கு சிக்கன் எலும்பு கேக்குதோ? நான் நினைக்கிறேன் வெளியே எவனோ இவனுக்கு பாயா பரோட்டா வாடைய காமிச்சிருக்கிறான்னு, அதான் அலையறான். கொண்டாட அப்படி. ஐயோ, பாத்தீங்களா, தொட்டுக்க சட்னி இல்லாமலேயே இந்த சேமியா உப்புமாவை என்ன போடு போட்டிருக்கிறான்னு. மிச்சத்தையும் தின்னு. ஐயோ, இவன் உடம்பு என்னமா சுருங்கிடுச்சு. முதலாளி, அநேகமா ரிஜிஸ்ட்ரார் வரத்துக்குள்ள இவன் சுருங்கி சுருங்கி குள்ளமணி சைஸுக்கு வந்து நமக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்துட்டு கவட்ட வழியா ஓடிடுவான்னு நினைக்கிறேன். ஜாக்கிரதை.
விட்டா தானையா, நாளைக்கே ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வரவழைச்சு சொத்த பூரா என் பேர்ல தார வாத்துக்க போறேன். அதுக்கப்புறம் தார தப்பட்டையோட மொத்தமா அவன் வாய்க்கு ஊத்துறையா பாலு.
கையெழுத்து போட்டாலும் கொன்னுடுவானுங்க, போடலனாலும் பட்டினி போட்டே கொன்னுடுவானுங்க. டேய் சக்திவேலு, எங்க இருந்தாலும் வந்துடுடா சாமி, தாங்க முடியலடா.
எப்படியோப்பா அந்த ஆத்தா புண்ணியத்துல அம்மானு பேச ஆரம்பிச்சிட்டேன்.
அம்மா அம்மா.
யோ, அம்மா அது என்னைய பிச்சை எடுக்கிற மாதிரி. அம்மா இல்லாத நேரமா பார்த்து உனக்கு புதுசா ஏதாவது சொல்லி கொடுக்கலாம்னு நினைச்சா.
அம்மா.
நான் சொல்றது கேளு, பேச. இப்ப நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி அப்படியே சொல்லணும். என்ன, என்னையே பார். கலர்.
கலர்.
ஐயோ, ஃபிகர்.
ஃபிகர்.
ஐயோ, டக்கு டக்குன்னு சொல்றியே, தமிழ வாயில போட்டு விளையாடுப்பா. சைட்டு சொல் சொல்லு, சைட்டு.
ரைட்டு.
இது ரைட்டு தான். சைட் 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 சொல்லு.
சைட்டு
புல் அடிக்குதுப்பா. சைட் அடிக்கிறது எப்படி தெரியுமா? என்னையே பார், என் கண்ணையே பார். இப்படிதான். எங்க இதே மாதிரி நீ பார்க்கலாம். யோ, இந்த மாதிரி அடிச்சா கிழவி கூட உன்னை திரும்பி பார்க்காதியா? இந்த சைட் அடிக்கிறது இருக்க, அது ஒரு தனி கலையா. இப்ப நீ ஒரு தியேட்டருக்கோ இல்ல ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கோ இல்ல ஒரு பொருட்காட்சிக்கோ போறேன்னு வச்சுக்கய்ய, அங்க நிறைய கூட்டம் இருக்கும். முதல்ல யாராவது உன்னை பாக்குறாங்களான்னு திருட்டுத்தனமா அக்கம் பக்கம் நோட்டை விடணும். அவங்க யாரும் உன்னை பார்க்காத சமயத்துல உனக்கு பிடிச்ச ஒரு அழகான ஃபிகரா கிட்டத்தட்ட என்ன மாதிரின்னு வச்சுக்கய்ய, பார்த்து அப்படியே ஒரு உதட்டால ஒரு கடி கடிச்சு கண்ணெல்லாம் ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டி ஒரு கிக்கோட அவுட் அவுட். அது எந்த பார்ட்டியா இருந்தாலும் அவ அப்படியே டபுள். அப்படிதான் புடிச்சுக்க, விட்டுறாத. செக்ஸ் கண்ணு கண்ணு, அப்புறம் கிக்கு கிக்கு கிக்கு. அச்சுக்கு. ஊரே தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட ராபிச்சி, ஏ ராபிச்சி ஏ.
நேற்று இவன் ஞானி, இன்று இவன் ஊமை. அடடடா, இப்படி விழுந்து விழுந்து பாடம் சொல்லி கொடுக்கிற டீச்சரை இன்னைக்கு தான் நான் பாக்குறேன்.
அது வந்து வெறும் வார்த்தையா சொல்லாம கொஞ்சம் ராகத்தோட சொன்னா சீக்கிரம் புரியுமேன்னு பாடின.
ஓ,
சைட்டு சைட்டு.
சைட்டு சைட்டுன்றான். அன்னைக்கே நீ பதிலுக்கு சைட் அடிச்சிருந்தா இந்த நிலைமைக்கு ஆளாவானா? இப்பதான் புரியுது. இவன் உன்னையே நினைச்சுதான் இப்படி ஆகிட்டான். அடிக்கடி உன்னை வர்ணிப்பான்.
என்ன வர்ணிப்பாரா?
ஆமாங்கோ, உங்களையே நினைச்சு இவன் உருகிட்டு இருப்பான். இப்ப பார், இவனை பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றேன். துரை பிரதர், நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. ராத்திரி நேரத்துல ஆளுக்கு 4 ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த பொண்ணை வர்ணிப்பியே. கண்கள் மை டப்பா, மூக்கு ஜெண்டோ பாம், உதடு க்ளோஸ், பல்லு ஜொல்லு, கன்னம் சரவணா ஸ்டோர் கிண்ணம், இந்த காது இருக்கே காது, காது இருக்கேடா காது. ஐயோ அம்மா,
ஐயோ,
குத்திட்டான். பழசெல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகத்துக்கு வருது. துரை, சேட்டு அடிக்க வக்கில்லாம நம்ம ரெண்டு பேருமே குத்திட்டுமே, அது உனக்கு ஞாபகத்துக்கு வருதா? இது அவள் ஒரு டயோனர கலர் டிவி. துரை, துரை, எத்தனை இன்ச்சுங்கோ? ஐயோ அம்மா, 18 20. ஞாபகம் இல்ல, ஞாபகம் இல்ல.
என்ன இப்படி எல்லாமா வர்ணிச்சாரு?
ஆமாங்கோ.
ஐயோ, என் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்காரு.
வண்டி வண்டியாங்கோ.
இனிமே நீங்க சிரமப்பட வேண்டாம். இவரை நானே வெளியில கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துறேன். வாடா விட்டு வா. ஆமா, என் கண்ணத்தை என்னன்னு சொன்னாரு?
அடிச்ச அடியில மறந்து போச்சு. ஏமா அதையே நோண்டி நோண்டி கேக்குற? ஓ ஓஹோ, பாத்துமா, ஏற்கனவே உன்னால என் பிரதருக்கு பேச்சு போச்சு. இன்னும் உடம்புல இருக்கிற முக்கியமான பொருள் என்னென்ன போக போதும். துரை, இது எப்ப நீ நல்லா பேசுறது? நம்ம ரெண்டு பேரும் சைக்கிள் செயின தோல்ல போட்டுட்டு சமுதாய சேவை செய்யறது. It is too late பா, too late.
Silver Screen's accomplished actor Amjad Khan passed away in Bombay on Monday night after a massive heart attack. Hundreds of mourners, including prominent film personalities,
சும்மா சொல்லக்கூடாது, he is very sincere. Wow, லண்டன்ல ஊம கல்லூரியில MBA படிச்ச உங்க மருமக இந்தியாவுல ஊமைகளுக்கான செய்தியை இவ்வளவு அக்கறையா பாக்குறாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் சார்.
tearful adieu. In more than
கொஞ்சம் அவரை கூப்பிடுறீங்களா?
சக்திவேல் பாப்பா.
பை the by, இந்த மேடம் யார் தெரியுமா? ஊமைகளுக்கான படிப்புல டாக்டரேட் பட்டம் வாங்கினவங்க. இந்த மாதிரி விசித்திரமான கேசுகளை ஹேண்டில் பண்றதுக்காகவே இவங்களை நாங்க கூடவே கூட்டு வருவோம். இப்போ உங்க மருமகனை இவங்க ஊம பாஷையில சைகையிலேயே சம்மதமான்னு கேட்பாங்க. அவரும் சைகையிலேயே சம்மதம்னு சொல்லிட்டாருன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம்.
ஊம பாஷையா? வாயை திறந்து ஸ்ட்ரைட்டா பேசினாலும் வளவளன்னு உளருவேன். என்னது, 4 கவர்மெண்ட் ஆபீசருக்கு மாட்டிருக்கானுங்க. வாயை திறந்து உண்மையை சொல்லிட்டோம்னா ஜாலியா தப்பிச்சிடலாம். பட்னம் சுட்டுருவாங்கடா டேய். இல்ல, பாடம் கட்டுறதுக்கு மட்டும் நிச்சயமா நான் விட மாட்டேன். ஊம பாஷையிலே நம்ம பிரச்சனையை விளக்கமா சொல்லி எப்படியாச்சும் தப்பிச்சிடுறேன் பாரு. கேள்விகளை நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கட்டுமா?
மிஸ்டர் சக்திவேல், உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
இங்க 4 ஆம்பளைங்க 4 வாரமா என்ன இந்த வீட்டுக்குள்ள லாக்ல வச்சிருக்காங்க. லாக் புரியல? மறுபடியும் சொல்றேன், இங்க அவங்க ஜெயில்ல வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க புத்திசாலித்தனமா போலீஸ்ல விளக்கி எப்படி என்ன காப்பாத்த போறீங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
Shut up!
ஏன் அவர் என்ன சொல்றாரு?
என்ன சார் இது? இவர் இப்படி எல்லாம் கேட்பாருன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
நீங்க கோவப்படுற அளவுக்கு அப்படி என்னதாம்மா சொல்லிட்டாரு?
பக்கத்துல இருக்கிற நீங்க என்ன 4 வருஷமா வச்சிட்டு இருக்கீங்களா?
ஓஹோ.
அது மட்டுமா, இந்த டபரா தலையில சகிச்சுக்கிட்டு 4 வருஷமா எப்படி நெருக்கமா இருக்கீங்கன்னு கேக்குறாரு.
ஐயோ, நான் சொன்னதை அந்த அம்மா தப்பா புரிஞ்சுக்கிச்சே. டேய், உனக்கு பாட வேண்டாம். தனக்கு டன் தனக்கு தனக்கு டன்.
மிஸ்டர் சக்திவேலு, எனக்கு சைகையெல்லாம் தெரியாது. நீங்க ரொம்ப ஓவரா போறீங்க. அம்மா கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
மிஸ்டர் சக்திவேல், உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் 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 மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
4000 0 0 0 ரூபா நான் உனக்கு தர்றேன். நீ என்ன காப்பாத்தி வெளிய கூட்டிக்கிட்டு போயிட்டீன்னா நான் ஜாலியா பறந்து போயிருவேன்.
படுபாவி, நீ அக்கா தங்கச்சியோட பொறக்கலங்கிறதுக்காக இப்படி எல்லாம் கேட்க சொல்லுதா? புடவை கட்டிட்டு அவ்வளவு இலக்காரமா போச்சு அவனுக்கு. நான் எப்படி பேசுவேன், எப்படி ஆடுவேன், அது ஏன் இஷ்டம். நீ யாரையா கேட்கறதுக்கு?
அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ஒன்ன
ஏமா அப்படி அவர் என்னதான் கேட்டாரு?
பின்ன என்ன சார், 4 வருஷமா இந்த கிழவன் உன்னை வச்சுக்கிட்டு இருக்கான். நான் உனக்கு 4000 ரூபாய் தரேன், என் கூட ஒரு நாள் ஜாலியா இருக்கலாம் கேக்குறேன் சார்.
அப்படியா கேட்டாரு? ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? ரவுண்டா 5000ம்னு சொல்லி இருக்கப்படாது.
மிஸ்டர் தம்பிதுரை, தம்பிதுரை, உங்க மருமகன வார்த்தை அளந்து பேச சொல்லுங்க.
அவர் எங்கெங்க அளந்தாரு, எங்கெங்க பேசினாரு, நீங்க தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க ஒண்ணு கேட்டா அவர் ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவர் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு?
ஐயோ, தப்பா நினைக்காதீங்க. லண்டன்ல இருந்து இன்னைக்கு காலையில தான் வந்தாரு. பிரயாண கிளப்புல தன்னை மறந்து ஏதோ பேசிட்டாரு.
இது சட்ட பிரச்சனை, இதுல எந்த சிக்கலும் வரக்கூடாது. அவர் சுய நினைவோடு இருக்கும்போது சொல்லி அனுப்புங்க, நாங்க வர்றோம். வாமா.
ஒரு நிமிஷம். ஏமா உண்மையாவே இந்த டபரா தலையன் உங்களை 4 வருஷமா வச்சிருக்காரா?
Very good, very good.
Hello police station.
யோ பையா போன.